1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
அவர் ஒருவர் தான் கடவுள். யார் கடந்து நிற்பதால் கடவுள். யார் அந்த கடவுள்? சிவபெருமானுக்கு பிறந்த தேதின்னு ஒன்று கிடையாது. மற்ற கடவுளுக்கெல்லாம் பிரசாதம் என்ன? விநாயகருக்குன்னா கொழுக்கட்டை, அவருக்குன்னா சக்கரை பொங்கல், இவருக்குன்னா அக்காரடி செல்லுன்னு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகலாம். சிவபெருமான் எதை சாப்பிட்டாரு? எப்படி சிவபெருமானை அடைய முடியும்னு கேட்டால், வாரியார் சுவாமிகள் சொல்லுவார்கள், 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பயபக்தியோட சிவாயனமே சிவாயனமே சிவாயனமே, இல்லது நமசிவாயே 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 அப்படிங்கிற மந்திரத்தை மனசார ஜபிச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் தரும். சிவபெருமானுக்கு படம் வைக்கக்கூடாது, சிலை வைக்கக்கூடாது என்னென்னோ சொல்லுவார்கள். அப்படிலாம் கிடையாது. தாராளமாக சிவபெருமானுக்கு வீட்டிலே நீங்கள் அவருடைய படத்தை வச்சு கும்பிடலாம், சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணலாம். ஒன்றே ஒன்று, மாமிசம் சாப்பிடக்கூடாது. நம்மால் இயன்ற வரைக்கும் ஒரு படம் வச்சா அவருக்கு முன்னாடி ஒரு கல்கண்டோ ஒரு திராட்சையோ நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேலை விற்பூமிசை நண்பு பாலிக்கும் ஆறுகின்றேன் முறை இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியேன்னு ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி சாப்பாடு இல்லாமல் சிவபெருமானுக்கு படைச்சா போதும். சிவனடியார்களுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா எத்தனையோ சாபங்களால் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் வாய்க்கும். எப்படி சார் சிவபுண்ணியம் செய்கிறதுன்னு கேட்டால், aanmegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு ஒரு கடவுளை பற்றி பார்க்க போகிறோம். அவர் ஒருவர் தான் கடவுள். யார் கடந்து நிற்பதால் கடவுள். யார் அந்த கடவுள்? கண்ணுதற் பெருங்கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை பற்றி நாம் சிந்திக்கிறோம். ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் சோதியாக விளங்கியவர் அந்த சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு கோயிலை ஜெயந்தின்னு கொண்டாடுறாங்களா? இப்போ அனுமனுக்கு ஜெயந்தி கொண்டாடுறோம், கிருஷ்ணருக்கு ஜெயந்தி கொண்டாடுறோம், ஒவ்வொரு கடவுளுக்கும் பிறப்புன்னு ஒன்று கொண்டாடுறோம். ஆனால் சிவபெருமானுக்கு பிறந்த தேதின்னு ஒன்று கிடையாது. பிறவா யாக்கை பெரியோன் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. அவருக்கு எப்பவுமே பிறப்பு இறப்பே கிடையாது. இப்போ ஒரு கடவுளை கும்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடவுளை கும்பிடுகிற போது அந்த கடவுள் எவ்வளோ உயர்வானவராக இருந்தால் தான் ஒரு உயர்வான விஷயத்தை கொடுக்க முடியும். இப்போ நமக்கு பிறப்பும் வேண்டாம் இறப்பும் வேண்டாம்னு ஒரு கடவுளை கும்பிட்டா அவருக்கும் பிறப்பும் இறப்பும் இல்லாதவராக இருக்கணும். அப்படி யாராவது இருக்காருன்னு கேட்டால் அவர்தான் சிவபெருமான். அவர் என்றைக்கு தோன்றினார் என்று யாருக்குமே தெரியாது. அவர் என்றும் உள்ளவர். அதனால்தான் Manikkavacakar ஆதியும் அந்தமும் இல்ல அரும்பெரும் சோதினர். ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு, ரெண்டுமே இல்லாதவர் சிவபெருமான் அப்படின்னு சொன்னார். இதை வைத்து எங்களுடைய சொல்வேந்தர் சுகிசோமையா ஒரு முறை சொன்னார்கள், இந்த உலகத்தில் முதல் முதலாக பூக்கக்கூடிய ஒரு பூ அப்படின்னு சொன்னால், அல்லது இப்படி சொல்லுவோமே, முதல் முதலாக தோன்றிய தாவரம் அப்படின்னு என்ன தாவரம்? அருகம்புல். இந்த அருகம்புலை விநாயகருக்கு, முருகப்பெருமானுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய மூத்த பிள்ளையாக விளங்கக்கூடிய விநாயகருக்கு சூட்டுகிறோம். அதே போல சிவபெருமானுக்கும் அருகு சூட்டுவது உண்டு. சரிங்களா? முதல் தாவரமாக விளங்கக்கூடிய அருகை சிவபெருமானுக்கு சூட்டுகிறோம். அதே மாதிரி எருக்கம்பூவையும் சிவபெருமானுக்கு சூட்டுவாங்க. எருக்கம்பூ எங்கே பூக்கும்? சோலைகள்லையா பூக்கும்? தடாகத்திலையா குளத்திலையா பூக்கும்? சுடுகாட்டிலே பூக்கக்கூடியது அந்த எருக்கம்பூ. இந்த எருக்கம்பூவை யார் மாலை அணிந்து கொள்வார்? சிவபெருமான் அணிந்து கொள்வார். அப்போ உலகத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தாவரத்தையும் நான் அணிந்து கொள்கிறேன், உயிரினுடைய ஒடுக்கம் நிறைவில் இருக்கக்கூடிய எருக்கம்பூவையும் நான் அணிந்து கொள்கிறேன்னு சொன்னால் சிவபெருமான் தான் தொடக்கமும் இறுதியும் அற்றவராக விளங்குகிறார் என்பதை காட்டுவது அதை அணிஞ்சுக்கிறார். ஒன்று. அதை தாண்டி அவர் எப்படி சிவபெருமானை நம் கடவுள் என்று போற்ற வேண்டும்னு கேட்டால், எல்லா கடவுளையும் பாருங்களேன், விலை மதிக்க முடியாத பொருட்களை வச்சுருப்பாங்க, வேணுங்கிறதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் சிவபெருமான் அப்படி இல்லை, மற்றவர்களால் விலக்கப்பட்டதான் வச்சுருப்பார். சேர்த்து கொண்டே போவதால் உயர்ந்தவர்கள் அல்ல, வேண்டாம் வேண்டாம் என்று விட்டு கொண்டு மற்றவர்களால் விலக்கப்பட்டதை ஏற்றுக்கொண்டு போவர்தான் ஒரு கடவுளாக இருக்க முடியும், தியாகியாக இருக்க முடியும். நம்மளை பொறுத்தளவில் ரெண்டு ராஜா முக்கியமான ராஜா, ஒன்று நடராஜா, இன்னொன்று தியாகராஜா. நடராஜானா நடனமாடுவதன் மூலமாக கலைகளுக்கெல்லாம் தலைவன் என்கின்ற காரணத்தால் சிவபெருமானுக்கு நடராஜான்னு பேரு. தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி அவருக்கு தியாகத்துக்கே ஒரு ராஜாவாயிட்டார், தியாகராஜா. மரங்களுக்கு ராஜா அரசு, நாகங்களுக்கு ராஜா நாகராஜா என்று, அவைகளுக்கு ராஜா பருந்து அப்படிங்கிற மாதிரி இந்த கடவுளர்களுக்கெல்லாம் தியாகமெல்லாம் எவ்வளவு பெரிய தியாகம், அத்தனை தியாகத்துக்கு ஒரு ராஜா அப்படின்னு சொன்னால் அவர் தான் தியாகராஜா. அப்படி இருக்கிற தியாகம். சிவபெருமானை பாருங்க, அவருடைய சடாமுடியை பாருங்க, கிரீடம் இருக்கா? வெறும் சடாமுடி தான் இருக்கும். அவருடைய கழுத்தை பாருங்க, கழுத்தில் என்ன ஆபரணம் போட்டிருப்பாரு? நாகாபரணம். இப்போ பாம்பு கொத்தக்கூடிய பாம்பு கழுத்தில் போட்டிருப்பார். காரைக்கால் அம்மையார் சொல்கிறாங்க, ஒரு அம்மாவாக இருந்து சொல்கிறாங்க, உன்னுடைய கழுத்தில் நாகப்பாம்பு இருக்குது, பார்த்து விளையாடு அப்படின்னு சொல்லி தாயன்புடன் பாடுகிறார் அந்த சிவபெருமானை பார்த்து காரைக்கால் அம்மையார். ஒன்று. அது மட்டுமா, அவருடைய அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணம் எப்படி இருக்குது, அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் எப்படி இருக்குது, புலித்தோலையும் யானைத்தோலையும் போட்டிருப்பார். மற்ற கடவுள் பாருங்கள், பட்டு பீதாம்பரம் போட்டிருப்பாங்க, வைரம் வைடூரியம் கோமேதகம் புஷ்பராகன் அப்படி போட்டிருப்பாங்க, அப்படி இருக்கும். ஆனால் சிவபெருமான் சாதாரண புலித்தோல், எலும்புத்தோல், இப்படி எலும்பு மாலை இப்படிலாம் அணிஞ்சு கொள்ளக்கூடியவர். கபால மாலை அதை அணிஞ்சுக்குவார். சரி, மற்ற கடவுளுக்கெல்லாம் பிரசாதம் என்ன? விநாயகருக்குன்னா கொழுக்கட்டை, அவருக்குன்னா சக்கரை பொங்கல், இவருக்குன்னா அக்காரடி செல்லுன்னு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகலாம். சிவபெருமான் எதை சாப்பிட்டாரு?
பாற்கடலை கடந்தெடுத்து வந்த விஷத்தை சாப்பிட்டார். விஷத்தை யாராவது சாப்பிடுவாங்களா? பாற்கடலை கடையிறாங்க. கடைஞ்ச உடனே பாம்பு அந்த உஷ்ணம் தாங்காம வாயிலிருந்து ஆல விஷம்னு ஒரு விஷத்தை கக்குச்சு. சரி, கடல்லிருந்து ஒரு விஷம் வந்துச்சு, அது கால விஷம்னு பேர், ஆலகால விஷம். அந்த இரண்டையும் சேர்த்து சுந்தரமூர்த்தி நாயனார் கொடுக்கும்போது வாயிலேயே போட்டு கழுத்திலேயே வைத்து கொண்டாராம் மணிகண்டனாக விளங்கக்கூடிய சிவபெருமான். அது துப்புனார்னா வெளியே வாழக்கூடிய உயிரினங்கள் அழிந்துவிடும், உண்டு விட்டால் உள்ளே வாழக்கூடிய உயிரினங்கள் அழிந்துவிடும் என்பதற்காக உண்ணாமலும் விழாமலும் தன்னுடைய கழுத்திலேயே அந்த விஷத்தை வச்சு பாதுகாத்த பெருந்தகை எல்லாம் வல்ல சிவபெருமான். அப்ப மற்றவர்களால் விலக்கப்படக்கூடிய எல்லாவற்றையும் தான் வைத்துக் கொள்ளுகிறேன், தான் வைத்துக் கொள்ளுகிறேன் ஏற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு இன்பத்தை மட்டுமே தரக்கூடியவராக சிவபெருமான் இருக்கிறார். இன்னைக்கு சிவபெருமானை கும்பிடுறதுல பல கிரிட்டிக்கல்ஸ் இருக்குது. எல்லாரும் கேட்குறாங்க, சிவபெருமானை கும்பிட்டா கறி சாப்பிடக்கூடாதா, அவருக்கு இப்படி இருக்கணுமா, ருத்ராட்சம் போடலாமா, என்னென்னமோ கேட்கிறார்கள். உண்மையிலே சிவபெருமான் உங்களிடத்துல கேட்பது ஒன்றே ஒன்றைத்தான், அன்பைத்தான், கண்ணீரைத்தான். ஒரு இடத்துல thiruvasaga த்தில் சொல்றாரு பாருங்களேன், யானே பொய், என் நஞ்சும் பொய், என் அன்பும் பொய். அப்போ சிவபெருமான் எப்படி எல்லாமே நம்ம பொய்யா தான் இருக்குது. இந்த உண்மையிலே என்ன பாருங்க, கோயிலுக்கு போகிற எல்லாருமே பொய்யா தான் இருக்கிறோம். கோயிலுக்கு போய் நம்ம தங்கத்தில் நகையெல்லாம் போட்டு போவோம், சாமிக்கு கவரிங் நகை இருந்தால் பரவாயில்ல, அதுலேயும் கூட அந்த மெட்டீரியல் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். பொய்யா பக்தி செலுத்துகிறோம். கடவுளுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு பேரம் பேசுகிறோம். ஆனால் எல்லாமே பொய். அப்போ எப்படி சார் சிவபெருமானை அடைய முடியும்னு கேட்டால், அழுதால் உன்னை பெறலாமேங்கிறார். கடவுள் முன்னாடி இருந்து, கடவுள் முன்னாடி, கடவுளே எனக்கு எத்தனையோ கஷ்டம் இருக்குது, அதை காப்பாற்றுன்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் கண்டவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கக்கூடாது. கடவுள்கிட்ட, சிவபெருமான்கிட்ட எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அதை காப்பாற்றி கொடுன்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டால் கண்டிப்பாக அதை போக்கி தரக்கூடிய கடவுளாக இந்த கண்ணுதல் பெருங்கடவுள் சிவபெருமான் விளங்குகிறார். வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் செய்வாருங்க. அவர் எல்லா வேலையும் செய்யக்கூடியவர். அண்ணனாக இருப்பார், அப்பாவாக இருப்பார், மகனாக இருப்பார், எல்லாமாக வந்து வேலை செய்வார். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு, அத்தா உனக்கு ஆளா இனி அல்லேன்னு எனலாமே. அத்தானா அப்பான்னு பேர். அண்ணா உனக்கு ஆளா இனி அல்லேன்னு எனலாமே, ஐயா உனக்கு ஆளா இனி அல்லேன்னு எனலாமே அப்படின்னு பாடுறாரு. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு உறவினராக மட்டுமா வருவார், நண்பராக கூட வருவார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு காதலில் பிரச்சனை, காதலில் மோதல். அந்த காதலுக்கு லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யார் வந்தார்? சிவபெருமானே வந்து தூது போனார். தூது போய் அவருடைய காதலுக்கு நன்மை செய்து வைத்த கடவுள் சிவபெருமான். அப்போ சிவபெருமானை முறையாக கும்பிட்டீங்கன்னா எப்படி சிவபெருமானை கும்பிடுவது அப்படின்னு கேட்டால், எந்த நேரத்திலும் அவனை வழிபடலாம். மந்திரம் எப்படி சார் சொல்கிறது? சிவாய நமேன்னு சொல்லலாம், முடியல நமசிவாயன்னு சொல்லலாம். சார் 5 எழுத்து சார் ரொம்ப பெருசாக இருக்குது, எப்படி சுருக்கமாக சொல்கிறது? நமசிவாயங்கிறதுல கவலையப்படாதீங்க, சிவாய அல்லது சிவன்னு சொல்லுங்க. அதுவும் முடியலையா சீன்னு சொல்லுங்க. என்னங்க சீன்னு சொல்ல முடியுமா? namashivaya, சிவாய நம, சிவசிவான்னு சொல்லலாம். சிவசிவான்னு சொல்கிறது கூட கஷ்டமாக இருக்குது சார், 2 எழுத்து சார், ஒரு எழுத்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு கொண்டு சொன்னால் சி அப்படிங்கிற மந்திரம் சொல்லலாம். அதுக்கு பேர் நாய் விரட்டு மந்திரம்னு பேர். ஒரு நாய் வந்துருச்சு, நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நாய் வந்தா சி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பேர் நாய் விரட்டு மந்திரம்னே பேர். சீன்னு சொன்னால் கூட சிவபெருமானை சொன்ன பலன் கிடைக்கும். அப்படி இறைவனை எந்த நேரத்திலும் இந்த அஞ்செழுத்து மந்திரத்தை எந்த நேரத்திலும் நெஞ்செழுத்தி சொல்லணும். அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, காலையில் 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள அந்த நேரத்தில் எந்த வேலையை செய்தாலும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாதத்தில் 2 முறை பிரதோஷம் வருதுன்னு சொல்லி பிரதோஷத்தன்னைக்கு மட்டுமே கோயிலுக்கு போய் அபிஷேகத்துக்கெல்லாம் கொடுத்து நந்தியம்பெருமான் காதில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை வீட்டில் குழாயில் தண்ணி வரலைங்கிற பிரச்சனை வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெருமக்களே, பிரதோஷம் என்பது மாதத்திற்கு 2 முறை மட்டும் வருவதில்லை. தினம் தினமும் பிரதோஷம் வருது. தினமும் மாலையில் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷம். வாரியார் சுவாமிகள் சொல்லுவார்கள், 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பயபக்தியோட சிவாயனமே சிவாயனமே சிவாயனமே, இல்லது நமசிவாயே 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 அப்படிங்கிற மந்திரத்தை மனசார ஜபிச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் தருவார் அப்படின்னு சொல்லி திருமுருக வள்ளல் கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். அதே போல் வாரியார் சுவாமிகள் பெரும்பான்மையாக தினமும் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் பிரதோஷ காலத்தில் அது இடைவிடாமல் செய்தார்கள்னு அவருடைய வரலாற்றில் அவர் எழுதியிருக்கிறார்கள். இயன்றவரை செய்திருக்கிறார். நீங்கள் அதுக்கு கோயிலுக்கு தான் போகணும் இல்லை, வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சு சிவபெருமானுக்கு படம் வைக்கக்கூடாது, சிலை வைக்கக்கூடாது என்னென்னோ சொல்லுவார்கள். அப்படிலாம் கிடையாது. தாராளமாக சிவபெருமானுக்கு வீட்டிலே நீங்கள் அவருடைய படத்தை வச்சு கும்பிடலாம், சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணலாம். ஒன்றே ஒன்று, ஒழுக்கமாக இருக்கணும். ரெண்டாவது, உயிர்கொலைகள் செய்யக்கூடாது. உயிர்கொலைன்னா என்ன சார், தினமும் போய் கொலை பண்ணுறதா? அப்படி இல்லை, மாமிசம் சாப்பிடக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், கண்ணப்ப நாயனாரே கறி சமைச்சார் இல்லை, கண்ணப்ப நாயனார் கருணை செய்த கடவுள் எங்களுக்கும் கருணை செய்ய மாட்டாரா அப்படின்னு. கண்ணப்ப நாயனார் கண்ணை பிடுங்கி அப்பியவர். நம்ம முளைக்கும்னு தெரிஞ்சு முடியை மொட்டை அடிக்கிறோம். இந்த முடியை தானே மொட்டை அடிக்கிறாங்க கோயிலுக்கு போனால், அது முளைக்கும் தெரிஞ்சால் தானே மொட்டை அடிக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. கடவுளின் பக்தி என்பது கசிந்துருகுவதாக இருக்க வேண்டும். நம்மால் இயன்ற வரைக்கும் ஒரு படம் வச்சா அவருக்கு முன்னாடி ஒரு கல்கண்டோ ஒரு திராட்சையோ நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேலை பூமிசை நண்பு பாலிக்கும் ஆறுகின்றேன் முறை இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியேன்னு ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி சாப்பாடு இல்லாமல் சிவபெருமானுக்கு படைச்சா போதும். சிவபெருமானுக்கு சாப்பாடு எங்களால் கொடுக்க முடியாதுங்க, என்னங்க பண்ணுறது? கவலையே வேண்டாம். நெத்தியில திருநீர் பூசி இருக்கிற சிவனடியார்கள் யாராவது போனால் அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. அதுக்கு பேர் மாகேஸ்வர பூஜைன்னு பேர். சுவாமிக்கு செஞ்சால் மகேஸ்வர பூஜை, அடியார்களுக்கு சாப்பாடு போட்டால் மாகேஸ்வர பூஜைன்னு பேர். வீட்டில் வேண்டாத சாப்பாடு எடுத்து போடக்கூடாது. அவங்களுக்கு என்ன விருப்பமானதோ அறுசுவை உணவு நீங்கள் போட்டிங்கன்னா, சிவனடியார்களுக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா குழந்தை எத்தனையோ சாபங்களால் குழந்தை பேர் இல்லாத குழந்தை பேர் வாய்க்கும்.
அவ்வளவு சீக்கிரத்தில் சிவனடியார்கள் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாங்கங்க. அவங்க வரணும்னு நீங்கள் தவம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வருவார்கள். அப்போ அடியார்கள் பூஜைங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. அப்படி சிவனடியார்கள் வந்து வழிபாடு செய்து சிவபெருமானை கும்பிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அந்த எச்சிலை எடுத்து போடணும். அல்லது சாப்பிடுக்கிற போது அவங்க எச்சில் சாப்பாடு, அவங்க சாப்பிட்ற சாப்பாடு ஒரு துண்டு கொடுப்பாங்க, அதை வாங்கி சாப்பிட்டால் கண்டிப்பாக பாவங்கள் போகும். சிவனடியார்களுக்கு நீங்கள் சாப்பாடு போட வேண்டும். இல்லத்திற்குள் சில பேர் வருவாங்க, வீட்டுக்குள்ளே வராமையும் கூட இருப்பாங்க. நீங்கள் திருவோடுன்னு ஒன்று பார்த்துருக்கீங்களா? யார் கையில் இருக்கும்? அடியார்கள் கையில் இருக்கும், ஆண்டிகள் கையில், எதுவுமே இல்லாத ஆண்டிகள் கையில் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் அத்தனையோ பாத்திரங்கள் இருக்குது. அந்த பாத்திரத்துக்கெல்லாம் திரு பாத்திரம்னு பேர். தங்கத்திலேயே பாத்திரம் வச்சால் திரு பாத்திரம்னு பேர் வச்சுக்க முடியுமா? எதுவுமே முடியாது. ஆனால் எதுவுமே இல்லாமல் தெருவில் வாழக்கூடிய ஒன்றும் இல்லாத துறவிகள் கையில், ஆண்டிகள் கையில் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு திருவோடுன்னு பேர். அந்த திருவோட்டில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவாங்க. திருவோட்டில் சாப்பாடு பிச்சை போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா பெரிய வாய்ப்பு. திருவண்ணாமலைக்கு ஒரு முறை நாங்கள் போயிருந்தோம். கிரிவலம் வந்துக்கிட்டு இருக்கிற நாள் ஒரு பென்ஸ் கார் வந்து நிற்கிறது. அங்கே திருவோட்டில் பிச்சை எடுக்கக்கூடிய சில துறவிகள் இருந்தார்கள். ஒரு காரில் இறங்கி சாப்பாடு எடுத்து இருந்தாங்க சுவாமின்னு போடுறார். அவங்க வாங்கலை. உன்னோட பாவத்தை எங்கிட்ட கொடுக்க வர்றியாடா, வேண்டாம் போ. அவர் பென்ஸ் காரில் வந்து இறங்குறார். இவங்கள்ட்ட அடுத்த வேலைக்கு துணி இல்லை, சாப்பாடு இல்லை, வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்படி எளிமையாக சிவனடியார்கள் சாப்பாடு வாங்கி கொள்ள மாட்டார்கள். காரணம், சிவபெருமானை விட ஒரு படி மேலானவர்கள் சிவனடியார்கள். எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஔவையார்கிட்ட முருகன் வந்து கேள்வி கேட்கிறார். கொஸ்டின் ஆன்சர் செஷன் அப்படிங்கிறத ஆரம்பிச்ச வரை முருகன் தான். முருகா, உனக்கு என்ன சந்தேகம்? பாட்டி, சரி சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்? இந்த உலகத்தில் பெரியது என்ன பாட்டி அப்படின்னு கேட்குறாரு. சொல்கிறேன் கேட்டுக்க. பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகன் கரியமால் உந்தியில் வந்தோன் கரியமாலோ அலை கடலில் துயின்றோன் அலைகடலோ குறுமுனி அங்கையில் அடக்கம் குறுமுனியோ கலசத்திற் பிறந்தோன் கலசமோ புவியிற் சிறுமன் புவியோ அரவிற்குறுதலை பாரம் அறவோ உமையவள் சிறுவரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம் இறைவரோ தொண்டருள்ள தொடுக்கம் தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதேன்னு சொன்னார். இந்த உலகத்தில் கடைசியில் அந்த பாட்டில் நிறைவு சொல்கிறேனே, இந்த உலகத்தில் அம்பாள் தான் பெரியவ. அந்த அம்பாளுக்கே நம்பாள் சிவபெருமான் உடம்புல இடப்பாகத்தை கொடுத்துட்டார். அப்போ இடம் கொடுத்து சிவபெருமான் தான் பெரியவரா பாட்டி அப்படின்னு முருகன் கேட்டா, இல்லை, அந்த சிவபெருமானுக்கும் கூட தன்னுடைய மனசுக்குள் இடம் கொடுத்திருக்கிறார்கள் அடியார்கள், அவர்கள் தான் பெரியவர்கள். இப்போ ஆண்டவன் பெரியவரா அடியார் பெரியவரா, சிவன் பெரியவரா சிவனடியார்கள் பெரியவரான்னு கேட்டா சிவனடியார்கள் தான் பெரியவங்க. ஏன்னு கேட்டா சிவனோட மனசுக்குள்ள சிவனடியார்கள் இருக்காங்களான்னு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக சிவனடியார்கள் மனதிற்குள் சிவபெருமான் இருப்பார். அதனால சிவபெருமானியே மனசுக்குள்ள வச்சிருக்கிறார்கள் சிவனடியார்கள். அவர்களுக்கு சாப்பாடு போட்டால் அதுக்கு மாகேஸ்வர பூஜை என்று பெயர். அப்படி எல்லாவற்றையும் தரக்கூடியவராக இந்த கடவுள் இருக்கிறார்.
நமக்கு வேண்டிய வேலைகள் எல்லா வேலையும் செய்ய போவார். என்ன பண்ணணும்? நம்ம பிரதோஷ காலங்களில் அவர் வழிபாடு செய்யணும். இல்லத்திலிருந்து வழிபாடு செய்யலாம், உள்ளத்திலே உள்ள முருகி வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டை எப்படி சார் செய்யறது? சிவ புண்ணியத்தை எப்படி செய்வது? கஷ்டமாக இருக்கே, இருக்கிற வேர்ல்டில் காலையில் ஆஃபீஸ் போகிறதா இல்லை வேலைக்கு போகிறதா, குழந்தைங்க ஸ்கூலுக்கு விடுறதா, எப்படி சார் சிவபுண்ணியம் செய்கிறதுன்னு கேட்டால், திருமூலர்னு ஒருத்தர் 3000 வருஷம் வாழ்ந்தவர். 3000 வருஷம் அவர் தவம் பண்ணுறார். வருஷத்துக்கு ஒரு பாட்டு மட்டும் பாடுறார். அப்படி பாடின ஒரு பாட்டு அற்புதமான பாட்டு. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானேங்கிறார். சிவபுண்ணியம் எப்படி சொல்றது செய்கிறதுன்னு கேட்டால், யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை. என்ன பண்ணுறது? தினமும் காலையில் எழுந்த உடனே ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கிட்டு போய் சிவலிங்கத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு கடவுளுக்கு ஊற்றி ஒரு வில்வ இலையோ அருகம்புல் இலையோ கொடுத்து வச்சா போதும் அப்படிங்கிறார். எனக்கு அவ்வளவு நேரம் இல்லை, நான் போய் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கவலைப்படாதீங்க. அடுத்ததுன்னு சொல்லுகிறார் நம்முடைய திருமூலர், யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. தெருவில் ஆஃபீஸ் போகிற நேரத்துலையும் கூட ஒரு பசுமாடு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அகத்திக்கீரை எங்காவது விற்பாங்க, அல்லது மரத்தில் செடியில் கிடைக்கும், ஏதோ ஒரு கீரையை பறித்து பசுமாட்டுக்கு வாயில் கொடுங்கோ, அப்படி கொடுத்தீங்கன்னா அது சிவபுண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எங்களுக்கு இருக்கிற நேரத்தில் வேலையில் எப்படி சார் மாட்டை போய் பறித்து மாட்டுக்கு பிடிச்சி மாட்டுக்கு எப்படி சார் கொடுக்க முடியும், அதெல்லாம் முடியாது சார் அப்படின்னு நம்ம சொன்னால் அதற்கும் கவலைப்பட வேண்டாம். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, சாப்பிடும் போது ஒரு பிடி சாப்பாடு இருந்தாங்கன்னு மற்றவங்களுக்கு கொடுக்கணும். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க, எச்ச கையில் காக்கா விரட்டாதவன்னு சொல்லி. இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது காக்கா அதை தின்றதுக்காக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சீ போ அப்படின்னு சொல்லி கையால் விரட்ட மாட்டாங்களாம். ஏன்? கையில் இருக்கக்கூடிய சாப்பாடு போய் விழுந்துடும் அப்படிங்கிறதுக்காக விரட்ட மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. என்ன பண்ணணும்? சாப்பிடுகிற போது ஒரு பிடி சாப்பாடு இருந்தாங்கன்னு மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும். அப்படி கொடுத்துட்டு சாப்பிட்டா அது மாபெரும் சிவபுண்ணியம் என்று சொல்கிறார்கள். அதையும் தாண்டி முடியாதுன்னு சொன்னால், யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. பேசுகிற போது மற்றவர்களுக்கு நம்பிக்கையான சொற்களை பேசுங்கள். உங்களால் முடியும், சாதிக்க முடியும், உங்களுக்கு இருக்கிற நோய் விலகிவிடும், உங்களுக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும் அப்படின்னு நல்ல வார்த்தைகளை பேசினால் சிவபுண்ணியம் என்று திருமூலர் சொல்லுகிறார். அப்போ சிவபெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால், அந்த கண்ணுதற் பெருங்கடவுளுடைய கருணையை பெற வேண்டும் என்று சொன்னால், பிரதோஷ காலங்களிலே முறையாக காலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ஆகட்டும், சாயந்தரம் அதே மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்தம், மாலையில் பிரதோஷ நேரம், அந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். வாரியார் சுவாமிகள் சொன்னதைப் போல சிவாய நம மந்திரத்தை கோயிலுக்கு போயோ அல்லது இல்லத்தில் இருந்தபடியோ சொல்லலாம். அதையும் தாண்டி சிவபுண்ணியங்களை சிவனடியார்களுக்கு சாப்பாடு போடுவது, அதையும் தாண்டி பசுமாட்டுக்கு ஏதாவது கொடுப்பது, அதுவும் முடியலையா? ஒரு உண்ணும்போது யாராவது ஒருத்தருக்கு கொடுப்பது, அதுவும் முடியலையா? நல்ல வார்த்தைகளை சொல்லுவது, இதை சொன்னாலே அனைத்தும் நடக்கும் சொல்லி திருமூலர் சொல்லுகிறார். அதுதான் சிவபுண்ணியம். சிவபுண்ணியத்தை ஏற்றினால் சிவபெருமான் பேரென பெற்ற 16 வகை பேர்களையும் தருவார் என்று சொன்னால் அது மிகையல்ல. நன்றி, வணக்கம்.
1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.